ஹாய் கைஸ், நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் வந்து டிஎன்பிஎஸ்சி ஒரு முக்கியமான கொஸ்டின் சொல்கிறத விட நம்ம உடலில் நம்ம முக்கியமான உறுப்பு பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று நம்ம உடலை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம், எக்ஸாமுக்கும் யூஸ்ஃபுல்லாக தெரியும். முதல்ல சயின்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, சயின்ஸ் ஏன் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டாக பிடிக்குதுன்னா நம்மளை பற்றி நாமளே தெரிஞ்சுக்க போகிறோம். அதுவும் முக்கியமாக நம்ம உடலில் இருக்கிற முக்கியமான உறுப்பு கல்லீரல், லிவர், இதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். எக்ஸாம்லாம் கேட்டுட்டு இருப்பாங்க. எக்ஸாம் கேட்கறதுன்னு ஒரு பட்சத்தில் இருந்தாலும் நாம நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு படிச்சிங்க, அப்பதான் ஈஸியாக இருக்கும் நம்ம சப்ஜெக்ட் படிக்கிறதுக்கு. ஏதோ நம்ம சப்ஜெக்டை படிக்கிறோம் அப்படின்னு நினைச்சு பார்த்தா கஷ்டமா இருக்கும். நமக்குள்ள இருக்கிற உடல்ல இருக்கிற ஒரு உறுப்பை வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம் இப்போ அதை பத்தி. பாருங்க, லிவர், கல்லீரல், இங்கிலீஷ்ல பார்த்தீங்கன்னா லிவர்னு சொல்லுவோம். இது எந்த பக்கம் இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஏதோ உடல்ல வயிற்றுக்குள்ள ஏதோ இருக்குன்னு தெரியும் ஒரு ஆர்கான். அது பார்த்தீங்கன்னா L for left, left side இருக்கு நம்ம உடல்ல, சரிங்களா? கல்லீரல். ஈரலை பத்தி படிக்கணும்னா ஹெப்டாலஜின்னு ஒன்று கேட்டிருப்பாங்க கொஸ்டின் பேப்பர்லையும். ஹெப்டாலஜி, கல்லீரலை பற்றி, அதாவது ஈரலை பற்றி படிக்கக்கூடிய அறிவியல் பேர் ஹெப்டாலஜி. ஓகே, இப்போ பாருங்க, லிவர் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஆர்கான், கிளாண்டுன்னு சொல்லுவோம். அது நாளம் உள்ளதா நாளம் இல்லாததா, அது ரெண்டு டைப் கொஸ்டின் கேட்பாங்க. நாளம் உள்ளது, நாளம் இல்லாதது. அப்ப பார்த்தீங்கன்னா நாளம் உள்ள சுரப்பி எதுன்னு கேட்டா இதுல மிகப்பெரியதுன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரியது கல்லீரல். அப்ப லாக்ரிமால், அந்த கண்ணில் இருக்கிற சுரப்பிலாம் இல்லை நாளம் உள்ளதுன்னு சொல்லுவோம். ஆனா நாளம் இல்லாத சுரப்பி என்னன்னு கேட்டீங்கன்னா நமக்கு நிறைய தனி டாபிக் ஒன்று பார்ப்போம். பிட்யூட்ரி, அட்ரினல், தைராய்டு, கல்லீரல், சாரி கணையம், இதெல்லாம் வந்து நாளம் இல்லா சுரப்பி. இது நாளமுள்ள சுரப்பி பத்தி பார்க்க போறோம். பாருங்க, நாளமுள்ளதுல மிக பெரியது எதுன்னு கேட்டா நம்ம கல்லீரல் தான். ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டுங்களா? நாளமுள்ள சுரப்பிகள் மிக பெரிய சுரப்பி. இல்ல எப்படி கேட்பாங்க கொஸ்டின் பேப்பர்ல எப்படி கேட்பாங்கன்னா largest gland in human body ஜென்ரலா கேட்பாங்க. மிகப்பெரிய சுரப்பி எது அப்படின்னு கேட்டாலும் கல்லீரல் தான். அது ஸ்பெசிஃபிக்கா கேட்டாங்கன்னா நாளம் உள்ளது. இப்போ நாளம் உள்ளது நாளம் இல்லாதது எதுன்னு கேட்ட வித்தியாசம் என்ன, ஒன்னு என்சைம் சுரக்கும், இன்னொன்னு ஹார்மோனை சுரக்கும். இப்போ பாருங்க, நாளம் உள்ளது எல்லாமே என்சைம் சுரக்கும். என்சைம் ஆர் நொதி, என்சைம் சுரக்கிறது எல்லாமே நாளம் உள்ளது. நாளம் இல்லா சுரப்பிகள் எல்லாமே அது பார்த்தீங்கன்னா ஹார்மோனை சுரக்கும். பட் எக்ஸாம்பிளுக்கு பிட்யூட்ரி, அட்ரினல், இதெல்லாம் வந்து நாளம் இல்லாதது. கணையம், கணையம் வந்து இன்சுலின் சுரக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாளம் இல்லா சுரப்பி. இப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நம்ம கல்லீரலை பத்தி பார்ப்போம். ஃபுல்லா ஒரு 5 பாயிண்ட்ஸ் வந்து வேலிடா ஞாபகம் வச்சுங்க. ஒன்னு, மிகப்பெரிய சுரப்பி. அது எவ்வளவு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சராசரி மனித எடையில 1.6 kg இருக்கும். 1.6 kg, கிட்டத்தட்ட 1.5 கிலோக்கு மேல இருக்கு. அடுத்த பாயிண்ட் பாருங்க, இப்ப ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கல்லீரல் வந்து நாளம் உள்ளது, அப்போ என்சைம் சுரக்குது. அந்த என்சைம் பேர் பாருங்க, பித்த நீர், பைல். பித்த நீர் அது எங்க சேமிக்கும்னு கேட்டா பித்த பையில சேமிச்சு வைக்கும். இப்ப எப்படி நம்ம ஃபுட்பால்ல பிளாடர் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அந்த பை ஒன்று இருக்கும், அது பித்த பையில சேமிச்சு வைக்கும். அதோட முக்கியமான வேலைன்னு கேட்டா அதுக்கு முன்னாடி ஒரு பாயிண்ட் பாருங்க. முக்கியமான வேலைன்னா அதுக்கு முன்னாடி என்ன பாயிண்ட் இருக்கு பாருங்க. பிஹெச்சோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 7.2 8.5. இது அமிலத்தன்மையா காரத்தன்மைன்னு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. 7க்கு மேல இருந்தா அது காரத்தன்மை, 7 கீழே இருந்தா அது அமிலத்தன்மை. ஏற்கனவே நம்ம ஒரு கிளாஸ்ல பார்த்தோம் பிஹெச் வேல்யூன்னு. இல்ல நீங்க ஒரு முறை போய் செக் பண்ணி பாருங்க, Rishi TNPSC பிஹெச் வேல்யூன்னு போட்டோம்னா வந்திருக்கும். அது ஷார்ட்கட்லாம் சொல்லியிருப்போம். 7க்கு மேலே போச்சுன்னா காரம். அப்போ 7.5 to 8.5 இதனுடைய பித்த நீரோட பிஹெச் வேல்யூ. அதோட முக்கியமான பணிகள் பாருங்க, ஒரு 4 பாயிண்ட் சொல்ல போறேன். பாயிண்ட் பாருங்க, பித்தனோட முக்கியமான வேலைன்னு கேட்டா இங்க பாருங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட், கொழுப்பு செரிக்க வைக்கிறது. அடுத்தது இன்னொரு பாயிண்ட் பாருங்க, யூரியா உற்பத்தி செய்யும் இடம்னு கேட்பாங்க கொஸ்டின். கொஸ்டின் பேப்பர் நல்லா கவனிக்கணும். அவங்க கேட்ட பாயிண்ட் வந்து யூரியான்னு மட்டும் படிச்சிருவோம். உடனே யூரியா கழிவு பொருளுக்கு வந்து வெளியேற்றுவதுன்னு கேட்டா சிறுநீரகம். இது யூரியா உற்பத்தி ஆகிற இடம்னு கேட்டா கல்லீரல். பர்டிகுலரா பாத்தீங்கன்னா நம்ம ஹையர் ஸ்டடிஸ் புதில் பார்த்தா என்ன சர்க்குலேஷன் கேட்போம், ஆர்னித்தைன் சுழற்சின்னு ஒன்று கொடுப்பாங்க. ஆர்னித்தைன் சுழற்சி மூலம் யூரியா உற்பத்தி ஆகுது. யூரியா உற்பத்தி ஆகும் இடம் கல்லீரல், யூரியாவை வெளியேற்றும் இடம் சிறுநீரகம். கொஸ்டின் முழுசா படிக்கணும் நீங்க. அடுத்து பாருங்க, ஹெபாரின். இது ஒரு ரத்தத்தை வந்து தொடர்புடைய ஒரு பொருள் ஹெபாரின், இதுவும் உற்பத்தி ஆகுது. அப்புறம் கொழுப்புன்னு சொன்ன ஏற்கனவே விட்டமின் உற்பத்தி பண்ணுது, ஹடக், ADEK. கொழுப்பு வந்து கொழுப்புல ஒரு கரையக்கூடிய விட்டமின் பார்த்தீங்கன்னா ஹடக். நம்ம நிறைய சொல்லுவோம், நீர்ல கரையும் விட்டமின் எது, அப்புறம் கொழுப்புல கரைய விட்டமின் எதுன்னு. நீர்ல கரையும் விட்டமின் பார்த்தீங்கன்னா விட்டமின் பி காம்ப்ளெக்ஸும் சியும் ரெண்டும். அதை பத்தி நம்ம பார்க்க வேண்டாம். பட் வேணா நீங்க ஒரு பாயிண்ட் ஞாபகம் வச்சுக்கலாம், கொழுப்பு அடக்கு, கொழுப்பை அடக்கு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப ADEK இந்த விட்டமின் உற்பத்தி பண்ணுது. அடுத்து பாருங்க, பைப்ரினோஜன். இதுவும் வந்து அந்த போன கிளாஸ்ல சொல்லியிருப்போம், ஜிகே கிளாஸ்ல பைப்ரினோஜன் பத்தி எப்படி வந்து நமக்கு அடிபட்டுச்சுன்னா ரத்தம் வந்து வலைப்பின்னல் மாதிரி வந்து பைபர் வந்து பைபர் மாதிரி கன்வெர்ட் ஆகுதுன்னு சொல்லியிருப்போம் இந்த கிளாஸ்லயும். அடுத்த பாயிண்ட் பாருங்க, இந்த பித்த நீர், பித்த நீர்ல என்னோட வேலை செய்யுதுன்னு பாருங்களேன். பித்த நீர்ல வந்து 2 உப்பு இருக்கு. என்ன உப்பு? சோடியம் டைப் ஆஃப் உப்பு தான். சோடியம் கிளைக்காலேட், சோடியம் டார் கிளைக்காலேட், இது ரெண்டு வந்து சால்ட். அடுத்த பாயிண்ட் பாருங்க, பிக்மெண்ட். அது என்ன நிறமி கலர்ல இருக்கும், பசுமை கலர்ல இருக்கும், மஞ்சளா இருக்கும் கொஞ்சம். அது பாருங்க, அந்த பிக்மெண்ட் கலர்னு கேட்டா 2 பாயிண்ட் இருக்கு, 2 பிக்மெண்ட், பிலிருபின், பிலிவெடின். இது நிறமி, இது உப்பு. அடுத்த பாயிண்ட் பாருங்க, நிறைய வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போனச்சுனாக்கா நமக்கு பித்த கல்லு ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லுவோம், ஸ்டோன் இருக்கு. ஒண்ணு கிட்னி ஸ்டோன் சொல்லுவோம். கிட்னி ஸ்டோன்னா சொல்லுவோம், அதுவும் ஒரு வகையான உப்பு தான். கிட்னி ஸ்டோன்னா பார்த்தீங்கன்னா கால்சியம் ஆக்சிலேட்டுன்னு சொல்லுவோம். அப்புறம் ஆக்சாலிக் அமிலத்தோட உப்பு தான் வந்து அந்த கால்சியம் ஆக்சிலேட்டு. அந்த மாதிரி இங்க வரும் ஒரு உப்பு ஒன்று வரும், இந்த ஒரு சால்ட் ஒன்று வரும். இந்த சால்ட் எப்படின்னு பாருங்களேன், இந்த பித்த கற்கள் எப்படி உருவாகுதுன்னு கேட்டா, பித்த அதிகமா வந்து கொழுப்பு தீவலைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஃபார்ம் ஆகி டெபாசிட் ஆகும். அது கல்லு மாதிரி ஃபார்ம் ஆதான் பித்த கற்கள். அப்ப பித்த நாளத்தின் வழியா போகும்போது என்ன கேட்டா அது கொஞ்சம் கொஞ்சமா டெபாசிட் ஆகி கொஞ்சம் கட்டியா மாறும், கொஞ்சம் சாலிட் ஸ்டெப்ஸ்ல மாறும். அதை கல்லு. இந்த கல்லுலாம் நம்ம நினைக்கிற மாதிரி பெரிய கல்லாம் இருக்க நமக்கு இருக்கிற ஸ்டோன் மாதிரிலாம் கிடையாது. ஒரு கொழுப்பு திவலை தான் அது. திவலைன்னா கொழுப்பு கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகும். அந்த ஃபார்ம் ஆகிற கட்டி என்னன்னு கேட்டுச்சுன்னா அந்த கல்ல ஃபார்ம் ஆகி கொஞ்சம் கடினமா இருக்கும். அது வந்து பித்தப்பையில என்ட்ரி ஆச்சுன்னா எங்கேயோ பிளாக் ஆகும். அந்த மாதிரி வர சில மாதிரி தான் நமக்கு ஜாயிண்ட் மஞ்சள் காமாலை. ஒன்று மஞ்சள் காமாலை இந்த மாதிரி வரும், இன்னும் வாட்டர் பாண்ட் டிசீஸாகவும் வரும்.
சரிங்களா? மஞ்சள் காமால் வந்து உங்களுக்கு மஞ்சள் காமால நம்ம கண்ணை தான் பார்ப்போம். கண்ணில் வரக்கூடிய நோய் கிடையாது. பர்டிகுலரா லிவர்ல வரக்கூடிய ஒரு ஃபார்மேட் ஒரு நோய். அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஒன்று, எதன் மூலயமா லிவர்லாம் வந்து டேமேஜ் ஆகுது, லிவர் எதன் மூலமா பாதிக்குது. ஒன்று இது மாதிரி பிரச்சனை ஆச்சுன்னா நம்ம கொழுப்பு வந்து செரிக்க முடியாது நம்மளால. அப்போ அதனால வந்து மஞ்சள் காமாலுக்கு ஆகிறது இது ஒரு ரீசன். அடுத்த பாயிண்ட் பாருங்க, இன்னொன்னு இந்த லிவர் வேற என்ன டேமேஜ் ஆகுதுங்க அதிகமா, எதனால அதிகமா பாதிக்குதுன்னா குடிக்கிறதுனால. அதிகமா குடிக்கிறதுனால, தண்ணி குடிக்கிறதுல இல்ல நீங்க நினைக்கிற மாதிரி ஆல்கஹால் வந்து அதிகமா குடிச்சீங்கன்னா உங்களுக்கு லிவர் வந்து பாதிப்பு இருக்கும். லிவர் பாதிப்பு வந்தாக்கா என்னன்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து டேமேஜ் ஆகி உள்ளுகிற அந்த ஒரு லிவரோட உள்ளுகிற லேயர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சல் ஏற்படும். அதுக்கு லிவர் சிரோசிஸ், கல்லீரல் அழற்சி நோய். கல்லீரல் அழற்சி உங்களுக்கு புரியலன்னா சந்திரமுகி ஒரு படத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரபு வந்து ஒரு படத்துல சொல்லுவாங்க, அந்த சாவி வந்து திறந்த சாவி வந்து அச்சு போட்டு கொடுத்தவன் வந்து இறந்துட்டான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த படத்துல சொல்லுவாங்க. அது வந்து சாவி வந்து அந்த பாம்பு போடக்கூடிய அந்த இதுல சுரப்பாங்க, உடனே அந்த ஆள் இறந்துருவான். அதுக்கு பிரபு என்ன சொல்லுவாங்க, அது மாதிரி அதெல்லாம் கிடையாது, அவன் அதிகமா குடிச்சான். அத்து பேர் சொல்லுவாங்க பாரு, பிரபு அதிகமா குடிச்சதுனால லிவர் சிரோசிஸ் நோயில இறந்துட்டான். அந்த பாயிண்ட் வந்து சந்திரமுகி படத்துல சொல்லுவாங்க. நல்லா வாட்ச் பண்ணி பாரு, வேணா ரிவைண்ட் பண்ணினீங்களா வேணா. Okay, bye, thank you.